பருப்பு போட்டு உருளைக்கிழங்கும் பருப்பும் போட்டு கூட்டு வைக்க போகிறேன். கூட்டுக்கறி. இங்கே நாங்கள் கூட்டுக்கறின்னு சொல்லுவோம். இவ்வளோ பருப்பு போட்டிருக்கேன். மூணு கிழங்கு, ஒரு கை நிறைய பருப்பு, ஒரு கை, மூணு உருளைக்கிழங்கு நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி பருப்பு வேக விடணும் பருப்பை. அதுக்கப்புறம் கிழங்க தொலி எடுத்து வெட்டி போடணும். அப்புறம் காட்டு பருப்பு வெந்துட்டு இருக்கு. ம் இன்னும் வேவணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வேவணும். ம் கொஞ்சம் இதாயிட்டு இன்னும் கொஞ்சம் வேவணும். பருப்பு வந்துட்டு வேகப்பட்டிருந்த பருப்பு வெந்துட்டு குக்கரில் வேகப்படக்கூடாது, இந்த பானை பாத்திரத்தில் வேகப்படணும். அதுக்கப்புறம் வெட்டி
துண்டு துண்டா உருளைக்கிழங்கு மூணு
உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி இருக்கு. அது புளி, பெரிய உள்ளி நான் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் இது கூட போட்டாச்சு.
பெரிய
வசக்க ஒன்றும் வேண்டாம், அதை கூட போட்டே கூட்டு வச்சிடலாம்.
துண்டு துண்டா நறுக்கியிருக்கணும் இல்லையா?
துண்டு துண்டாக நறுக்கி இருக்கு, நறுக்கணும். இப்படியே நறுக்கணும். லேசாக உப்பு போட்டுக்கிடுவோம், அவ்வளோதான். தேங்காய் ஒரு சின்ன முறி தேங்காய். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், இது நிறைய போட்டிருக்கோம் நாங்கள். ஒரு சின்ன முறி தேங்காய், ஒரு சின்ன முறி தேங்காய், இவ்வளோ இவ்வளோ முறி தேங்காய். திருவினா நிறைய தேங்காய் வந்துச்சு. ம் இது காரம் இல்லை, வத்தல் பொடி
எத்தனை ஸ்பூனு?
ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி லேசாக போட்டா. கூட்டுக்கறி, இதுக்கு பேர் கூட்டுக்கறி. மஞ்சள் பொடி, இவ்வளோ பூண்டு, ஜீரகம். இதை என்ன செய்யணும், ரொம்ப மை போல் அரைக்கப்படாது, துரு துரு அரைக்கணும். துரு துரா தட்டு தேங்காய் இப்படி துரு துரா அரைக்கணும். கூட்டுக்கறி.
மஞ்சள் பொடி நிறைய போடக்கூடாது.
ஆ மஞ்சள் பொடி நிறைய போடாண்டா, ஒரு அளவாக நீங்கள் போட்டால் வரும். அதுக்கப்புறம் பிசைஞ்சு தான் வச்சுருக்கேன் புளி ஒரு சொட்டு, ரொம்ப விடக்கூடாது. அது எதுக்கு விடணும்னா அந்த ருசி இருக்குது. சிலவங்க விட மாட்டாங்க, ஆனால் நம்ம விடலாம் லேசாக ஒரு சொட்டு. இவ்வளோ தண்ணி கொஞ்சம் போதும், அவ்வளோ புளிக்காது. கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். எல்லாம் மசங்கி கூட்டாவிரும். ம் அரைச்சி வச்சிருக்க masala.
ஆ masala எல்லாம் போட்டாச்சு. இனி நல்லா வேணும் உப்பு பார்க்கணும். நம்ம இனி உப்பு பார்த்துட்டு கூட்டி இதை வச்சே பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு கொடுத்துடலாம். நம்மளும் சோறு தின்னலாம், ஆஃபீஸ் கொண்டு போகலாம். நல்லா கொதிக்க விடணும். உப்பு கணக்காக பார்த்து இன்னும் உப்பு போடணும்.
பொரிச்சிட்டாமா?
ஆ இனி தாளிச்சு ஊற்றணும். கொட்டுமா?
தேங்காய்.
ஆ தேங்காய் ஊற்றிட்டேன். இனி எல்லாம் தாளிக்கிறது மாதிரி தான். கடுகு, காஞ்ச மிளகு, அவ்வளோதான், முடிஞ்சு. சீக்கிரம் ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஒரு கூட்டுக்கு கறி ஒன்று இல்லாட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு பருப்பும் போட்டு கூட்டு வச்சிடலாம்.